தியா உண்டியல் இது, தனிஷ் உண்டியல் இது. இப்போ ரெண்டு பேத்துக்கும் நான் ஐம்பது ஐம்பது ரூபா வந்து புதுத்தாள் நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பேத்துக்கும் வந்து போட போகிறோம். இந்த தர்ணிஷ் உனக்கு, இந்த தியா இது உனக்கு. உண்டியலில் போடுங்க போடுங்க.
போடுறோமா?
ஆ தர்ணிஷ் வந்து இது வரைக்கும் அறநூறுபா சேர்த்து வச்சுருந்தா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை வாங்கி செலவு பண்ணிட்டாங்க. தர்ணிஷ் காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தியா உண்டியலில் இப்போ தான் வந்து தியா வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கா. எவ்வளோ சேர்க்குறான்னு தெரியலை. ஆ நிறைய காசு சேர்த்து வச்சுருக்கா. எவ்வளோ சேர்த்துருக்கான்னு இது நான் வரைக்கும் தெரியலை.
பார்க்கலாம்.
நம்ம எவ்வளோ தான் சேர்க்குறான்னு பார்ப்போம்.
ஓடுவானே.
உள்ளே போக மாட்டேங்குது.
அதுக்கப்புறம்
அடுத்த காசு போட தான் உள்ளே போவோம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன வயசுலேயே சேமிக்கிறதுலாம் எப்படி அப்படின்றத இந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக வாங்கி கொடுத்து சேமிப்பு பண்ணுறது ரொம்ப முக்கியம்.
நான்
இதில் வந்து நாங்கள் பூட்டு போட்டு வச்சிருந்தோம். இப்போ நான் பூட்டு எடுத்துகிட்டு வந்து வந்துட்டேன். இங்கே இருங்க, பூட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
என் அத்தை நான் போய் ஓடிட்டு போறேன்.
இங்கே கொடு. இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கதையே இருக்குது இந்த க உண்டியலில்.
நான் மீன் கூட நானே கேட்டு பார்த்தேன்.
அவள் சும்மா யதார்த்தமாக ஒரு கடைக்கு சும்மா கடைக்கு போயிருந்தோம். உண்டியல் உண்டியல் வாங்கணும் இல்லை, சும்மா தான் கடைக்கு போயிருந்தோம். ஆனால் அவள் பார்த்துட்டு மீன் உண்டியலை பார்த்துட்டு எனக்கு வேணும்னாலே வேணும்னு வீட்டில் வந்து அழுதுகிட்டே தூங்கிட்டா. அப்புறம் தூங்கிட்டா அவங்க அப்பா போய் நைட்டு போய் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்து என் மகன் எந்திரிச்சோடனே இந்த உண்டியலை கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆனா நான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இது வந்து தர்ணிஷோடது. இது எங்கே வாங்கினது அப்படின்னா சோழன் சூப்பர் மார்க்கெட், சோழனில் நேஷ்னல், ம் அங்கே போய் வாங்கிட்டு வந்தோம் இது ரெண்டுமே.
நிறைய மீன் வந்து என்ன என்ன வந்து சூப்பர் படிக்க.
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க. பாய். நாளைக்கு என்ன சேலஞ்ச் பண்ணலாம்?
பிரியாணி,
பிரியாணி. ஓகே பாய். ஆ நீ சொல்லாங்களே விடிஞ்சிரும்.
சிக்கன், சிக்கன், அவங்க சிக்கன் இல்ல,
சிக்கனா? ஆ சிக்கனா?
அது இந்த தல்பண்ணில வைப்பாங்களே.
அப்புறம் தள்ளு வண்டி இருப்பா. பானிபூரியா? பானிபூரியா? சரி பண்ணிடலாம். ஓகே பாய். அரே நான் அதே தான். பாய் பாய் பாய்.